ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீந்துடுச்சு. அதனால் சம அளவு இஞ்சியும் பூண்டும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி வைக்கிறதால நம்மளுக்கு வந்து சுத்தமான முறையில் சுகாதாரமாகவும் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கறி குழம்பு, குருமா இந்த மாதிரி செய்யும்போது அதில் கொஞ்சமாக எடுத்து போட்டோன்னா வாசனையாக இருக்கும். எனக்கு ஒரு மாதம் வரைக்கும் வரும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணினா. நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா வீணாகாமல் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு என்னென்னா தக்காளி சாதம் தான் செய்கிறேன். ஒரு வாணலை சூடாக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் பிரியாணிக்கு உள்ள நான் எல்லா பொருளையும் ஒரு அஞ்சரை பட்டியில் தான் வச்சுருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி இந்த மாதிரி மசாலா ஐட்டம் ஒரு பாக்ஸில் நான் வச்சுருவேன். ஏன்னா நம்மளுக்கு அப்பப்போ தேடிக்கிட்டு இருக்க முடியாது. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை பொரிய விட்டுட்டு நீல வாக்கில் நறுக்கிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்க்கறதால சட்டுன்னு வதங்கிடும். வெங்காயம் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. நம்ம பிரியாணியெலாம் செய்யும்போது நல்லா பொன்னிறம் வர்ற மாதிரி வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நான் இந்த மாதிரி லைட்டான பதத்தில் வதக்கிக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நான் நறுக்கிய தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சாதம்ன்றதால நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஒரு அதாவது ஒரு ஆறு தக்காளி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி சாதத்துக்குன்னு நான் காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை, வெறும் பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கிறேன். மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வதக்கிட்டு நான் வீட்லேயே தயார் பண்ண பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் பத்து நிமிஷம் சிம்மிலேயே எண்ணெய் கக்கி வர்ற மாதிரி வதக்கிக்கணும். பாஞ்சலாயா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச புளிச்சக்கீரை காலையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் அதை கவனிக்கவே இல்லை, வாசல்லே வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களே வந்து மத்தியானம் வந்து அவங்களே க்ளீன் பண்ணி தந்தாங்க. அதை ஒரு கவரில் வச்சிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம எப்போ வேணாலும் சமைச்சிக்கலாம்.
பத்து நிமிஷத்துக்கு பிறகு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நிறுத்திட்டேன். இதுலேயே வந்து நம்ம நிற பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு என்ற கணக்கில் தண்ணி சேர்த்து பிரியாணி மாதிரி தம் கட்டி சாதம் செய்யலாம். ஆனால் நான் அந்த மாதிரி செய்யலை. மறுபடியும் அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மறுபடியும் ஆயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து மாஞ்சி வந்து கத்திக்கிட்டே இருந்தான். அவனுக்கு பசிக்குது ஆட்டிருக்கு. அவன் சாப்பிட்றது என்னென்னா காரம்லாம் சாப்பிட மாட்றான். அந்த மாதிரி மீன் முள் எலும்பு இந்த மாதிரி போட்டால் சாப்பிட்றான். தக்காளி தொக்கு தயாரானதும் நான் இறக்கி வச்சு வடித்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கிறேன். பக்கத்துலேயே வத்தை கொஞ்சம் வறுத்துக்கிட்டேன் தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கும் தக்காளி சாதமும் தயாராகிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட. பாஞ்சாலாயாவை சாப்பிடுங்கன்னா சாப்பிட்டு வந்துட்டேன்னாங்க. என்ன ஆயா செஞ்சீங்க? சாம்பார் செஞ்சாங்களாம், மாங்காய் பச்சடி செஞ்சாங்களாம். வாங்க சாப்பிட்லாம். தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு, வத்தை, அவ்வளோதான் நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.